Hi viewers, welcome to edesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக EPFO சம்மந்தமான ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸும் அதை எப்படி வந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனலுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு EPFO அப்படின்னா என்ன, அது எப்படி வந்து கால்குலேஷன் பண்ணி நமக்கு ஓய்வூதியம் தராங்க அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த EPFOவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழியர் ஓய்வூதிய திட்டம், எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டால் அப்ரூவ் பண்ணப்பட்டு பிரபலமாக வந்து இப்போ எல்லாருக்கும் ஓய்வூதியம் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு திட்டம் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஊழியர்களுமே வந்து தங்கள் பணி ஓய்வு காலத்தில் அவங்க பணத்தை சேமிக்க ஒரு வாய்ப்பு வந்து இதில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த திட்டம் 1995ஆம் ஆண்டே வந்து தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் திட்டத்தோட முக்கிய நோக்கமே ஓய்வுக்கு பிறகு நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு மாதம் மாதம் ஒரு ஓய்வூதியம் வர்றதுக்கு வந்து இந்த ஒரு திட்டம் வந்து ரொம்பவுமே சிறப்பாக வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஸ்கீம் எப்படி வந்து செயல்படுது, யாரெல்லாம் வந்து இதில் வந்து பெனிஃபிட் ஆவாங்க, எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இபிஎஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னா ஊழியர் ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊழியர்களுக்குமே வந்து இந்த ஓய்வூதிய திட்டம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் EPF உறுப்பினராக இருக்கிறீங்க அப்படின்னா தானாகவே நீங்கள் இந்த EPS அப்படிங்கிற பென்ஷன் ஸ்கீமில் வந்துடுவீங்க. இது கவர்மெண்ட்டால் அப்ரூவ் பண்ணப்பட்ட திட்டம் தான். அது மட்டும் இல்லாமல் இதில் டெபாசிட் பண்ணப்படும் பணம் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால எல்லாருக்குமே கன்ஃபார்ம்டாக வந்து ஒரு ஓய்வூதியம் தரப்புற ஒரு திட்டம் தான். இந்த திட்டத்துக்கான தகுதிகள் என்ன, நிபந்தனைகள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. 50 வயதுக்கு முன்கூட்டியே நீங்கள் ஓய்வூதியம் வாங்குறீங்க அப்படி இல்லைன்னா இயர்லி பென்ஷன் வாங்குறீங்கனாலும் நீங்கள் இந்த திட்டத்தில் வருவீங்க. அதே மாதிரி 58 வயசில் வழக்கமான ஓய்வூதியத்திற்கு நீங்கள் தகுதியுடையவராக இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. இந்த ஊழியர்கள் எல்லாருமே வந்து இந்த ஓய்வு திட்டம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 10 வருஷம் ஒரு சேவையாவது கான்ட்ரிபியூஷன் வந்து இருக்கணும் குறைஞ்சது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதில் EPF contribution எப்படி வந்து மாதம் மாதம் ஒவ்வொரு எம்ப்ளாய்க்குமே வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊழியருமே வந்து மாதம் மாதம் அவங்களுடைய ஊதியத்தில் இருந்தும் அது போக 12% அகவிலைப்படி என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வந்து EPF கணக்கில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. அதே அளவு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கம்பெனியில் வேலை செய்கிறோமோ அந்த கம்பெனியிலிருந்தும் அதை டெபாசிட் பண்ணுவாங்க. அதில் கம்பெனி டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.67% EPF கணக்குக்கும் 8.33% அமௌண்ட் வந்து EPS கணக்குக்கும் வந்து போயிட்டுருக்கு. இந்த தொகையிலிருந்து தான் வந்து ஒவ்வொரு எம்ப்ளாய்க்குமே வந்து பென்ஷன் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்குறாங்க.
இப்போ இபிஎஃப் மெம்பர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட் இதில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் திட்டம் 58 வயசில் யாரெல்லாம் வந்து ஓய்வு பெறுறாங்களோ அவங்களுக்கு, அப்படி இல்லைனாலும் 50 வயதுலேயே நீங்கள் முன்கூட்டியே ஓய்வூதியம் பெற விரும்பினாலுமே வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர்கள் 58 வயதிற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே வேலை விட்டு வெளியேறியிருந்தால் அவங்களுக்கு 58 வயசுலேயே வந்து முழு ஓய்வூதிய தொகையுமே வந்து திரும்ப பெற்றிருக்க முடியும் அப்படிங்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இபிஎஸ்ல நாமினேஷன் ப்ராசஸ் கூட இருக்குது. சப்போஸ் வந்து நமக்கு வந்து வயசாகிடுது அப்படின்னா கூட நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரை வேணாலும் அவங்க வந்து நாமினியாக போட்டுக்கலாம். இந்த நாமினேஷனில் அவங்களுடைய மனைவி, குழந்தைகள் இல்லை அவங்கள சார்ந்துள்ள பெற்றோர்கள் யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். ஒருவேளை உறுப்பினர்களுக்கு குடும்பம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்க எந்த நபரை வேணாலும் நாமினியாக வந்து தேர்ந்தெடுத்துக்க முடியும். இப்போ இந்த இபிஎஸ் பென்ஷனர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சமாக அவங்களுக்கு வந்து எவ்வளோ தொகை கிடைச்சிட்டு இருக்கு, அதிகபட்சமாக எவ்வளோ தொகை கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இபிஎஸ் திட்டத்தில் ரொம்பவுமே குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் 1000 ருபீஸ் இருந்துட்டு இருக்கு. அதிகபட்ச மாத ஓய்வூதியம் வந்து பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய் வந்து இருந்துட்டு இருக்கு. இதை எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இபிஎஸ் ஓய்வூதிய திட்டத்தில் வந்து மாதாந்திர ஓய்வூதிய தொகை எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது, நீங்கள் ஓய்வூதியம் பெறும்போது உங்களுடைய சம்பளம் இன்ட்டு உங்களுடைய எவ்வளோ வருஷ சேவை அப்படிங்கிறதையும் இன்ட்டு பண்ணிவிட்டு டிவைடட் பை 70 அப்படின்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஓய்வூதியம் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மாதாந்திர ஓய்வூதிய தொகை உங்களுடைய ஓய்வூதிய சம்பளம் மற்றும் எவ்வளோ வருஷம் வேலை செஞ்சுருக்கீங்கிறத பொறுத்து வந்து மாறும். பேசிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இபிஎஸ் ஓய்வூதியத்துக்கு கால்குலேஷனுக்கு அதிகபட்ச சம்பள வரம்பு வந்து 15,000 அப்படின்னு சொல்லி எடுத்துப்பாங்க. அப்படி பார்க்கும்போது 15,000 இன்ட்டு ஒரு 30 வருஷம் வேலை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா 30 அப்படின்னு போட்டுக்கிட்டு டிவைடட் பை 17 சொல்லி பார்த்தீங்கன்னா 6,429 ரூபா அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஒரு ஸ்கீமில் கால்குலேஷன் ப்ராசஸ். இப்போது நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, எவ்வளோ வருஷம் வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த இபிஎஃப் சம்மந்தமான ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா யூடியூப் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.